திருவள்ளூர் வைத்திய வீரராகவர் கோவிலில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு இருதபநாசினி திருக்குளக்கரையில் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை நினைத்து பெருமாளிடம் வழிபாடு செய்தனர். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க அமாவாசை உகந்த நாள் என்றாலும் தை ஆடி போன்ற அமாவாசை தினங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு எள் பிண்டம் திதி கொடுத்து வழிபட்டால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைவதுடன் குடும்பத்தில் நிலவும் பிரச்சனைகளும் நீங்கும் என்பது நம்பிக்கை. இதனால் தை ஆடி மாத அமாசவாசை தினங்களில் ராமேஸ்வரம் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் மக்கள் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பார்கள். அந்தவகையில் ஆடி அமாவாசை தினமான இன்றும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் புனித தலங்களில் மக்கள் முன்னோர்களுக்கு அதிகாலை முதலே தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டு வருகின்றனர். இன்று ஆடி அமாவாசை என்பதால் நேற்று இரவே சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் பல்வேறு மாவட்டங்கள், ஆந்திர மாநிலத்தில் இருந்து ஏராளமான பக்தர்கள் திருவள்ளூரில் குவிந்தனர். அவர்கள் கோவில் வளாகம் மற்றும் சுற்றுப்புற பகுதியில் தங்கி இருந்தனர். இன்று அதிகாலை நான்கு மணிக்கு வீரராகவர்கோவில் நடை திறக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தர்ப்பணம் கொடுக்க திரளான பக்தர்கள் வந்தனர். அவர்கள் கோவில் குளக்கரை அருகேயும், காக்களூர் பாதாளவிநாயகர் கோவில் அருகேயும் புரோகிதர்கள் மூலம் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். அதேபோன்று பொன்னேரி அகத்தீஸ்வரர் கோவில் ஆனந்தவல்லி புஷ்கரணி திருக்குளத்தில் பொதுமக்கள் தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்தனர். பக்தர்கள் கூட்டம் அதிகாலை முதல் நிரம்பி வழிந்ததால் மூலவர் வீரராகவரை சுமார் இரண்டு மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் மொட்டை அடித்து நேர்த்திக்கடனும் செலுத்தினர். ஆடி அமாவாசை என்பதால் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டதால் இருநூற்று ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்தி நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர்.